அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street அருகில் இந்த தனி வீடு விற்பனை. இருபது அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேசிங், ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன், மொத்தம் இரண்டு டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ளது. East facing, C M D A approval, ready to occupy இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur hundred feet road, Senthil Nagar சிக்னலிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் மற்றும் இந்த P V R food street food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது இடத்தின் மதிப்பு. அது இந்த கடப்பா ரோடு மிகவும் பிரபல்யமாக இருக்கின்றது கொளத்தூரில். இந்த பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் சுபா காய்கனி அங்காடி மற்றும் பிகு எக்ஸ்போர்ட், நாம் பார்த்து கொண்டிருக்க பில்டிங் பிகு எக்ஸ்போர்ட் மற்றும் பிவிஆர் பேட்மிண்டன் கோர்ட் அனைத்தும் லேண்ட்மார்க்காக இருக்கின்ற லேண்ட்மார்க்காக இருக்கின்ற இந்த ஜங்ஷனிலிருந்து அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, ஸ்கூல் பஸ்ஸுகள்லாம் வந்து வருகின்றன, நீங்களே பார்க்கலாம். வேலம்மாள் ஸ்கூல் பஸ் செல்கின்றது. சைட்டு சைட் இருக்கின்ற தெருவில் நாம் இப்போ இப்போது இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, அந்த பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் ஜங்ஷனிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தனி வீடு விற்பனை, நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தனி வீடு விற்பனை இருபது அடி road, east facing east facing. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே, இந்த Car Parking, கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள Car Parking மிக பெரிதாக உள்ளது மற்றும் டூ வீலர் பார்க்கிங். இந்த portion two bedroom hall kitchen, தனி ஒரு போர்ஷன். ஹால் ஹால் பெரிதாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, கிச்சன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங் கிச்சன். மெயின் பில்டிங்கும் ஈஸ்ட் ஃபேஸிங், கிச்சனும் ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபேஸிங். கிச்சனிலிருந்து மெயின் ரோடு மற்றும் பார்க்கிங் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெட்ரூமை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் நாம் பார்த்து கொண்டு இருப்பது இரண்டாவது பெட்ரூம். நன்றான வெளிச்சம், இந்த வீடு முழுவதும் வெளிச்சம், நல்ல காற்றோட்டம். இந்த அடி இந்த இரண்டு மூ இரண்டு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக இரண்டு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் அட்டாச் பாத்ரூம், பாத்ரூம் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் அனைத்தும் காஸ்ட்லியாக பொருத்தப்பட்டுள்ளது. இது காமன் பாத்ரூம் மிக பெரிதாக உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் Car Parking மற்றும் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷனை பார்த்தோம். மேலே உள்ள போர்ஷனை பார்க்கலாம். அதுவும் ரெடி டு ஆக்குபை. விலை ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் ஃபோன் பண்ணுங்கள், விலையை சொல்கின்றோம்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள டூ பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் ஹால் வந்து மிக பெரிதாக இருக்கின்றது. நல்ல ஸ்கொயர் டைப் ஹால். இந்த ஹால் மிக பெரிதாக இருக்கின்றது. நேரடியாக வாருங்கள், பார்த்தால் உங்களுக்கே தெரியும். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். First bedroom இது ஃப்ரண்ட் வியூ. நன்றான வெளிச்சம், காற்றோட்டம். இந்த பெட்ரூமில் செல்ஃப் எல்லாம் கிரனைட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செல்ஃப் அனைத்தும் கிரனைட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது common bathroom. Common bathroom tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. இங்கு கிச்சன். இது கிச்சன். கிச்சனிலும் கிரனைட்டு கிரனைட்டு கிரனைட்டில் செல்ஃப் மற்றும் பிளாட்ஃபார்ம் கிரனைட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. கிச்சன் மிகப்பெரிய கிச்சன். செகண்ட் பெட்ரூம் நாம் பார்த்து கொண்டிருப்பது ரெண்டாவது பெட்ரூம் மிக பெரிதாக இருக்கின்றது. நீங்களே பாருங்கள், நன் மிக பெரிதாக இருக்கின்றது. ஹாலுக்கு ஈக்குவலாக உள்ளது இந்த பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, அட்டாச் பாத்ரூம். இது அட்டாச் பாத்ரூம். இது பில்டிங்கின் முழு விபரம். ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two B H K, proper C M D A approval, loan eligible, east facing. விலை கால் பண்ணுங்கள், சொல்கின்றோம். வாடிக்கையாளர்கள் எந்த அளவுக்கு வீடியோ பார்க்கிறார்கள் என்றுக்கு எங்களுக்கு அப்டேட்டுக்காக விலை கூறவில்லை. மற்றும் உங்களுடைய தனி வீடு, இடம், அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் விளம்பரம் செய்து உங்களுடைய வீடு மற்றும் இடத்தை விற்பனை செய்து தருகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எங்களுடைய வீடியோ சேனலை ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். Thank you for வாட்சிங். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES Salman.